நம்ம பார்க்க போகிறது காயல்பட்டினம் ஸ்பெஷல் மஞ்ச வாடா. காயல்பட்டினத்தில் Ramadan டைமில் மட்டும் கிடையாது, ஈவினிங் டைமில் ரொம்ப ஒரு ஃபேமஸான ஸ்நாக்ஸ்னால் அந்த மஞ்ச வாடா தான். இப்போ அதுக்கு உள்ளே வைக்கக்கூடிய ஸ்டஃபிங், அதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், தேங்காய் பூ, உப்பு, மஞ்சத்தூள், கருவேப்பிலை, மிளகாய்த்தூள், இறால் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், மாசி, கீரை பொடி அப்படின்றத லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுக்குறேன். வாடாவை பொறுத்த வரைக்கும் உள்ளே வைக்கக்கூடிய ஸ்டஃபிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரான் அல்லது மாசி, அது ரெண்டு தான் வந்து நல்லாவே சூட் ஆகும். வேறு இதெல்லாம் வந்து சிக்கனோ மட்டனோ அதெல்லாம் வந்து இதில் ஸ்டஃப் பண்ண மாட்டோம். வெங்காயத்தை நல்ல பொடிசாக நறுக்கி எடுத்து வச்சுங்க. இப்போ நான்ஸ்டிக் பேனில் அல்லது கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் அது எல்லாத்தையுமே கொஞ்சம் நல்லா வதக்கணும். ரொம்ப வதங்கணுன்ற அவசியம் இல்லை, ஜஸ்ட்டு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனால் போதும். ஸோ இந்த ஸ்டேஜில் மஞ்சத்தூள், மீதி இருக்கிற வெங்காயத்தை இதோட நம்ம சேர்த்துக்கலாம். நமக்கு எவ்வளோ ஸ்டஃபிங் அதிகமாக தேவைப்படுதோ அது வெங்காயத்தையும் நம்ம தேங்காய் பூவும் நம்ம நிறைய சேர்க்கும் போது தான் ருசி வந்து நல்லா அதிகமாக கிடைக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே நல்லா ஃப்ரை பண்ணுவோம். கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும். வெங்காயத்தில் உள்ள ஈரப்பதம் போகணும். இது கூட தேவையான அளவுக்கு காயல் கறி மசாலா பவுடர் கொஞ்சமாக அல்லது தனி மிளகாய் தூள் நீங்கள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், உப்பு, பச்சை மிளகாய் பொடிசாக நறுக்கி நீங்கள் இதில் சேர்க்கும் போது இன்னுமே நல்ல ருசி கொடுக்கும். ஸோ காரத்துக்கு தகுந்த மாதிரி இதில் நீங்கள் அடிஷ்னலாக ஆட் பண்ணிக்கலாம் எல்லாத்தையுமே. ஸோ இப்போ கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு 5 to 10 minutes மூடி போட்டு சிம்மிலேயே வேக வச்சிட்டுருங்க. ஸோ இதுக்கு தேவையான அளவுக்கு ப்ரான் நம்ம இதில் சேர்த்துருக்குறோம். ப்ரான் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா மாசி மட்டும் நீங்கள் தனியாக சேர்த்துக்கலாம். ஸோ இந்த ஸ்டஃபிங்கை வந்து நம்ம நிறைய வெரைட்டி சோத்து வடைக்கு இதை செய்யலாம். அதே மாதிரி கொலக்கட்டை செய்யும் போது இதே ஸ்டஃபிங் தான் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதில் கீரை பொடி நான் இதில் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ஆல்ரெடி Kayal Samayal பேஜில் நமக்கு வந்து அது கீரை பொடி எப்படி செய்கிறதுன்றதை டீட்டெயில்ஸாக நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஸோ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. கடைசியாக நம்ம தேங்காய் பூ துருவி வச்சது ஒரு எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம சேர்க்குறோமோ அது வந்து நல்ல ருசி கொடுக்கக்கூடியது. ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துட்டு கடைசியாக மாசித்தூள் சேர்த்து ஆற வச்சு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இந்த ஸ்டஃபிங்கை நம்ம வச்சு நிறைய வெரைட்டியாக நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ இது கொஞ்சம் எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. கடைசியாக தான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு மாசித்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இதில் கொத்தமல்லி, புதினா அந்த மாதிரியான ஐட்டம்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டாம். ஜஸ்ட் இவ்வளோ தான். இது சிம்பிளாக செய்யக்கூடியது, ஆனால் அதிக ருசி கொடுக்கக்கூடியது. ஸோ இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஆற விட்டுடலாம். ஸ்டஃபிங் இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம மஞ்ச வாடா செய்ய போகிறோம். இது ஜோடையோ சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரிசி மாவு வீட்டிலேயே அரைக்கக்கூடியது, கொஞ்சம் கொரு கொருன்னு இருக்கும், பருமாவு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு தேங்காய் பூ, மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சோண்டு சாதம், அது கூட சிறுபருப்பு சேர்த்தும் நம்ம வேக வைக்கலாம். சாதம் கொஞ்சமாக மிச்சம் இருந்தாலும் நம்ம இதை செய்கிறதுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். ஸோ இப்போ அரிசி மாவுன்றது வீட்டில் நம்ம அரைக்கக்கூடியது தான். ஸோ பச்சரிசியை நல்லா ஊற வச்சுட்டு நல்லா காத்தார காய வச்சு நம்ம மிஷின்லேயோ அல்லது மிக்சிலேயோ அரைச்சி வறுத்து எடுத்து வைக்கக்கூடியது. ஸோ இதை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா நிறைய பண்டங்கள் செய்யலாம் அப்படின்றதையும் ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஸோ இந்த பருவம் அரிசி மாவு, தேங்காய் பூ கொஞ்சோண்டு, சாதம் ஒரு சின்ன கொஞ்சோண்டு அளவுக்கு, மஞ்சத்தூள், உப்பு, நம்ம உள்ளே வைக்கக்கூடிய அந்த ஸ்டஃபிங் எல்லாமே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் சோறு நம்ம சேர்க்கணும் இந்த அளவுக்கு. ஸோ நிறைய சேர்த்திங்கன்னா அது சாதம் உங்களுக்கு பதம் கரெக்டாக வராது. இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள், விருப்பப்பட்ட ஊற வச்ச சிறுபருப்பு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்சியில் நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துருவோம்.
இல்லை நம்ம சாதத்தோட என்ன பண்ணுவாங்கன்னா சிறுபருப்பு சேர்த்து மஞ்சத்தூள் போட்டு நல்லா கொலைய வேக வச்சுடுவாங்க. ஸோ அதை மிக்சியில் அரைக்கணுன்ற அவசியமே கிடையாது. ஸோ இது நம்ம மிஞ்சின சாதம்ன்றதுனால நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போது ஒரு பவுலில் நம்ம அரிசி மாவை சேர்த்துக்கலாம். அதோட அரைச்சி வச்ச இந்த சாத கலவையும் இதோட சேர்த்துப்போம். நல்லா வந்து இதில் தேங்காய் பூ சேர்ப்பாங்க, நான் சேர்க்க தான் செய்கிறேன். நல்லா வந்துட்டு இருக்கு. ஸோ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூ, கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு. மஞ்சத்தூள் எதுக்குன்னா அந்த கலர் நல்லா தூக்கி காமிக்கும் அப்படின்றதுனால நம்ம இதில் மஞ்சத்தூள் சேர்க்குறோம். ஸோ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ இது வந்து நமக்கு பதம் எப்படி இருக்கணும்னா ரொம்ப கொல கொலன்னு இருக்கக்கூடாது. ஜஸ்ட் நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் உங்களுக்கு கையில் தெரியும். ரொம்ப ஹார்டாக இருந்து நீங்கள் அப்படியே தட்டினீங்கன்னா அந்த வாடை பக்குவம் வந்து சரியான முறையில் வராது. ஸ்டார்டிங்கே நீங்கள் தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தேவைக்கு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி சாஃப்டான பதத்தில் எடுத்து வச்சுருங்க. அரிசி மாவுன்றதுனால நல்லாவே தண்ணி வந்து அப்சர்வ் ஆகும். ஸோ ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் அப்படியே வச்சுடுங்க. இப்போ ஒரு மணி நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் கையில் எடுத்து பாருங்கள், கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த டைமில் நீங்கள் தண்ணி தெளித்து கொஞ்சம் ஈர பதத்தோடு வச்சுங்க. இப்போ நம்ம வாடா தட்டுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட்டில் ஒரு துணியை, ஈர துணியை நீங்கள் இந்த மாதிரி விரித்து வச்சுடுங்க. சின்ன சின்ன உருண்டையாக தட்டி எடுத்துங்க. ஸோ இதை தண்ணியில் டிப் பண்ணிட்டு கையை அந்த ஈரத்தோடு எடுக்கும்போது உங்களுக்கு நல்லதாக வரும். ஸோ இது வந்து ரொம்ப திக்காகவும் போடக்கூடாது, தின்னாகவும் இருக்கக்கூடாது. ஸோ ரொம்ப தின்னாக இருந்துச்சுன்னா எடுக்கும்போது நமக்கு உடஞ்சிடும். ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் பொரிச்சு எடுக்கும்போது அது கொஞ்சம் சாஃப்ட் இல்லாமல் ஒரு மாதிரி நமத்து போன மாதிரி இருக்கும். அதனால் கரெக்டான பக்குவம். ஸோ 1 2 நீங்கள் சுடும்போதே உங்களுக்கு பக்குவம் வந்து கைக்கு தெரிஞ்சிடும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்னதாக ரவுண்ட் ரவுண்டாக தட்டி வைங்க. வாடா செய்கிறது பெரிய வேலை அப்படின்னு நிறைய பேர் செய்யாமல் இருப்போம். ஒரு 2-3 வாட்டி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பக்குவம் கரெக்டாக வந்துடும். அதுக்கப்புறம் நீங்களே வந்து ரொம்ப ஈஸியாக செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ உள்ளே வைக்கக்கூடிய ஸ்டஃபிங் ஒரு பகுதியில் நீங்கள் உள்ளே வச்சுட்டு இன்னொரு பகுதியில் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் எடுத்து மூடிட்டீங்கன்னா வாடா கரெக்டாக வந்துடும். ஸோ இது தொப்பி மாதிரி இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. இந்த முறைப்படி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப அழகாக வரும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி எங்கேயாவது கேப்போ வெடிப்போ ஏதாவது விட்டு இருந்துச்சுன்னா கொஞ்சமாக மாவு எடுத்து அதில் நீங்கள் பண்ணிக்கலாம். ஈரத்தோடு இருந்தால் தான் உங்களுக்கு வந்து கரெக்டான முறையில் உங்களுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். வாடாவை பொறுத்த வரைக்கும் இது அப்படியே நம்ம ஒரு சைடில் பண்ணிக்கிட்டே இருக்கணும், இன்னொரு சைடில் எண்ணெயில் டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டே இருக்கலாம். ஸோ ரொம்ப ஒரு ஈஸியான வேலை தான். கொஞ்சம் ஒரு முறை 2 முறை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல பக்குவம் கரெக்டான முறையில் உங்களுக்கு வந்துடும். ஸோ இப்போ இதை வந்து டீப் ஃப்ரை பண்ணி உங்களுக்கு சட்டிக்கு தகுந்த மாதிரியோ 2 அல்லது 3 போட்டு நம்ம பொரிச்சு எடுக்கலாம். ஸோ இது போடும்போதும் பாருங்கள், ஒன்னோட ஒன்று ஒட்டாமல் தள்ளி தள்ளி தான் கேப் விட்டு போடணும். நம்ம இப்போ எடுத்து வச்சதை அப்படியே போட்டு கொஞ்சம் நல்லா டீப் ஃப்ரை பண்ணி ஒரு பக்கம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் நல்லா திருப்பி போட்டு அடுப்பை சிம்மிலே வச்சு குக் பண்ணணும். ஸோ இதே இது வந்து நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா ரெண்டு பக்கமும் கருக தான் ஆரம்பிக்கும், உள்ளே வந்து மாவு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு எடுத்தீங்கன்னா சுவையான வாடா நமக்கு ரெடி ஆகிடும். இதை அப்படியே நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எல்லாத்தையுமே எண்ணெய் வடிய விட்டு நம்ம எடுத்து வச்சிட்டோம்னா சுவையான வாடா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி நம்ம எண்ணெய் வடிய விட்டு நம்ம தனியாக எடுத்து வச்சலாம். இது கஞ்சியோட டீயோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும், ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியதான். ஸோ ஒன்று ஒன்று பார்த்து நீங்கள் 2-3 முறை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா இது ரொம்ப சுலபமான ஒரு ரெசிபி தான் இது. இதை வந்து நீங்கள் நோம்பு டைமில் அந்த டைமில் என்னால் பண்ண முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வாடா எப்படி ரெடி பண்ணுறோமோ அந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு கீழே வந்து கீழே நான் போட்டிருக்கிறது வந்து கிளிங் ஃபிலிம் கவர். அது இல்லைன்னா ஏதாவது ஒரு திக்கான கவர்லையோ இந்த மாதிரி வாடாவை நம்ம எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்ச வாடாவை அப்படியே வந்து என்ன பண்ணுங்கள், ஃப்ரீசரில் நம்ம எடுத்து வைக்க போகிறோம். நம்ம இதெல்லாம் செய்கிறதுக்கு டைம் இருக்காது. ஸோ இதை மாதிரி ஈஸியாக நம்ம ஒரு 2-3 நாட்களுக்கு முன்னாடியே தேவையான அளவுக்கு செஞ்சு நம்ம ஃப்ரீசரில் வச்சிட்டோம்னா 1-2 மணி நேரத்தில் அது நல்லா அது மாதிரி ஹார்ட் ஆகிடும். ஸோ இதை வந்து நம்ம ஜிப்லாக் கவரில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு தேவைப்படும் போது எடுத்து அப்படியே உடனேயும் பண்ணலாம். ஸோ இப்படி நீங்கள் வைக்கிறதுக்கு முடியலை, சில நேரத்தில் எடுத்து வெளியில் வச்சிட்டிங்கன்னா இது ஒன்றோட ஒன்று ஒட்ட ஆரம்பிச்சிடும். அப்படி உள்ள டைமில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அரைவாசி பொரிச்சே நீங்கள் வந்து எடுத்து நம்ம வந்து ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேவைப்படும் போது திரும்பவும் ஒரு முறை பொரிச்சு எடுத்துக்கலாம். மாவோட ஃப்ரீஸ் பண்ணும்போது நீங்கள் எடுக்கும்போது ரொம்ப சேஃபாக எடுக்கணும். எடுத்துகிட்டு ரொம்ப நேரம் வெளியில் வச்சிங்கன்னா டீஃப்ராஸ்ட் ஆகிட்டுனா மாவு ஒன்றோட ஒன்று ஒட்டிட்டு வரும்போது ரொம்ப சிரமமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவும் வேலை முடிஞ்சிடும். உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.